It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும். பார்த்தீங்கன்னா Bigg Boss season 7 contestants ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிக் பாஸ் க்ளோஷர் நோட் மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கே வந்து ஆல்ரெடி வந்து மாயா, வினுஷா இவங்க எல்லாரும் வந்து வெளியிட்டுறதை பார்த்துருந்தோம். ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா Poornimaவும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக வந்து ஒரு க்ளோஷர் நோட் மாதிரி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ இதுதான் அவங்க இவ்வளோ பெருசாக ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் அப்படியே வந்து படித்து காட்டிடுறேன். ஸோ வணக்கங்க, ஃபஸ்ட்டு ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். எனக்காக நீங்கள் பொழிந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் என் வாழ்நாள் முழுவதும் நன்றியுடன் இருப்பேன். என்றும் என் நன்றியை நான் செய்யும் வேலை வழியாக தெரிவிப்பேன் என்று உறுதி ஏற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நான் பிக் பாஸ் வீட்டு உள்ளே இருந்து ஒவ்வொரு நாளும் என்னை நம்பி என்னை சப்போர்ட் பண்ண, லவ் பண்ண, எனக்காக ஃபைட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் என் நண்பர்களையும் சிரம் கூப்பி தலைகுனிந்து வணங்குகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்னுடைய சந்தோஷம், கோபம், அழுகை, சண்டை, கொண்டாட்டம், தீது, நன்று என அனைத்திலும் பங்கு பெற்று என்னுடன் இந்த 100 நாட்களாக கலந்து விட்ட என்னோட கோ கண்டஸ்டன்ஸ் அனைவரிடமும் நான் பிக் பாஸ் வீட்டு வெளியேயும் நட்பு பரிமாறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ராக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இன்னும் ஒருத்தர் மட்டும் கால் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. யாரை சொல்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா அர்ச்சனா தான் வந்து இன்னும் சோஷியல் மீடியாவில் எங்கேயுமே வந்து ஆளை காணோம். மேபி அர்ச்சனாவை தான் வந்து அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அடுத்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய குட் சைட் பேட் சைட் கண்டு மகிழ்ந்தும் கோபம் கொண்டும் என்னை புரிந்து கொண்டும் எனக்காக யோசித்து என்னை விமர்சித்தும் அனைத்து நண்பர்களுக்கும் எனக்கு சாரி மட்டும் தேங்க்யூவை தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி டியர் ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து thank you and sorry வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா என்னை வெறுப்பதிலும் ஒரு காதல் உண்டு, it is also kind of love தாங்க. என்னை வெறுத்து காதலித்து கொண்டிருக்கும் நண்பர்களின் மன வருத்தத்திற்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாய்ப்பு கொடுத்து வழி நடத்திய Kamal sir, Bigg Boss team, Hotstar, Endemol ஷைன்க்கு நன்றி. ஸோ எல்லாருக்கும் நன்றி சொல்லியிருக்காங்க. And never ignore negativity, instead of respond back with your positivity அப்படிங்கிற மாதிரி சூப்பராக வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்ப்ரெட் கைண்ட்னஸ் அப்படிங்கிற மாதிரி Poornima வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 3 பேர் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து Poornima வெளியிட்ட ஒரு செய்தி. ஸோ உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அவங்க என்ன தான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு சில விஷயங்கள் அவங்க பேசும்போது பார்க்கும்போது நம்மளுக்கு அவங்கள விமர்சிக்கணும் அப்படின்னு தோணினாலும், பட் பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு, ஷோ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், ஷோ is show. So இப்போ வந்து இந்த மாதிரி அவங்க ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்குறது படிக்கிறதுக்கு நல்லதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா பிக் ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is bye.